Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for BOT and MOT. Apply now.
உங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா அனைவரையும் ஒரே இடத்துல சந்திக்க முடியாது. காலையில உடல்நலம் கருதி நடைபயிற்சி மேற்கொள்வதாக கேள்விப்பட்டேன். அதனாலதான் உங்களை எல்லாம் ஒரே இடத்துல இந்த பூங்கால சந்திக்கிறத மிக மகிழ்ச்சி.
6 to 7 தாங்க அரசியலே பேசுறோம்.
அதான் இன்னைக்கு கோயம்புத்தூருடைய அரசியல் தலைமைக்கு தான்.
ஆமா, 6 to 7 எல்லா கட்சியும் வருது.
இந்த இடம் ஸ்மார்ட் சிட்டில நம்ம ரெடி பண்ணி கொடுத்தது. ஸ்மார்ட் சிட்டி இந்த இடம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தது.
ஆமா, எல்லாத்துக்கிட்ட குறைகள் சொல்றோம்.
சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க.
அதனால வரக்கூடிய 2026 நல்ல ஆட்சி மலரணும், எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும்.
தயாரா
அதனால் உங்களுடைய ஆமா
உங்களுக்கே தெரியும் 2011க்கு முந்தி எப்படி, 2011க்கு பிந்தி எப்படி இருக்குன்னு தெரியும்.
ஆமாங்க, ஆமா ஆமா,
அதையே நீங்கள எடை போட்டாவே எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி உங்களுக்கு தெரியும்.
மயிரில கோயம்புத்தூர் மக்கள் உங்களுக்கு உயிரை கொடுக்க ரெடியா இருக்காங்க.
அதிமுக ஆட்சியில் தான் இவ்வளவு பாலங்களை கட்டி கொடுத்துருக்குறோம், குடிநீர் திட்டத்தை கொண்டாந்தோம்.
ஆமா ஆமா,
அது மட்டும் இல்ல, இந்த பகுதி ஒரு தொழில் வளம் நிறைந்த பகுதி. தொழில் சிறப்பதற்கு மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை 2010 நடத்தினாங்க. 2019 மாண்பு அம்மாவுடைய அரசு இருக்கும்போது நாம் முதலமைச்சர் இருக்கும்போது நடத்தினாங்க. இந்த ஏரியா கோவை மாவட்டத்தை பற்றி சிறு குறு நடுத்தர தொழிலாளர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு மின்கட்டண உயர்வால கடுமையாக இதை பாதிக்கிறாங்க. அந்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனத்தை சேர்ந்த அந்த உரிமையாளர்களை என்னை சந்தித்து மனுவை அதனால இந்த அரசு அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டு, ஆனால் அதிமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை பிரதானமாக எடுத்துக்கொண்டு அதுக்கு என்னென்ன சரி செய்யணுமோ அதையெல்லாம் நாங்கள் சரி செய்வோம்.
அதாவதுங்க இப்ப கோயம்புத்தூர் பொறுத்தளவுனா
ஸ்மார்ட் சிட்டி இது தமிழ்நாடு இல்லாத அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு.
ஸ்மார்ட் சிட்டி
தென் மாவட்டத்துக்கு நாங்கள் போனாலும் கூட இருக்கிற பணத்தெல்லாம் வேலுமணி கொண்டு போய் உங்களுக்கு ஊருக்கே பாலம் போட்டாரு.
அதான் சொல்ல வர்றாங்க அவங்க.
எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பேர்த்துக்கிட்ட சொன்னாங்க.
அப்படி கிடையாதுங்க.
பட் இருந்தாலும் இவர் இல்லைன்னு இந்த பாலம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
நீங்க அது மட்டும் இல்லைங்க, நீங்க அது அவர் சொல்றது மட்டும் இல்ல,
குளம் குட்டைகள்லாம்
நிதி கொடுத்தது போற அவரு.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே
ஆமா ஆமா,
போக்குவரத்து நெரிசல் உள்ள சாலை சந்திப்புல உயர்மட்ட பாலம் இங்க மட்டும் இல்லைங்க.
இங்கே மட்டும் எங்களுக்கு இது புதுசா போச்சு
நீங்க சேலத்துல கட்டிருக்கிறோம்,
கோயம்புத்தூர்ல வேலுமணி வந்து
இல்லைண்ணா கோயம்புத்தூருக்கு.
கோயம்புத்தூர், திருப்பூர்,
பண்ணி கொடுத்தாரு.
ஆமா, அது நீங்க இருந்த
இந்த 5 வருஷம்
ஈரோடு, இன்னைக்கு மதுரை, எல்லா இடத்துலயுமே கொடுத்துருக்கணும்.
நேரத்தை ஒரு நாள் பண்ண முடிஞ்சது. ஆமாங்க,
பாலங்கள் இல்லாத பகுதியே கிடையாது. அதிகமா பாலம் கட்டிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
5 வருஷம் இருந்தோம்னா சிங்கப்பூராட்டம் ஆயிருக்கும் கோயம்புத்தூர்.
அதே மாதிரி சாலை அப்படித்தான். நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு முந்தியெல்லாம் சரியான சாலைகள்லாம் சரியா இருக்காது.
கிராம சாலைகள்ல பக்காவா போட்டு கொடுத்தாங்க ஒவ்வொரு ஆமா,
கிராமத்திலிருந்து நகரம் வரை அருமையான சாலைகள், சாலை விரிவாக்கம். ஏன்னா வாகனங்கள் அதிகரித்துட்டு வரும்போது சாலை விரிவாக்கம் அதிகம். அந்த சாலை விரிவாக்கம் செய்வதற்கும் அதிமுக ஆட்சி தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டு பல சாலைகள் விரிவாக்கம் செஞ்சிருக்கோம்.
இங்கிருந்து மதுரை போகணும்னு அந்த ரோடை நினைச்சு உங்களை தான் நினைக்க சொல்லுது. அந்த அளவுக்கு அந்த ரோடு ஆகி போச்சுங்க. உண்மைங்க, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல முடியாது.
கோயம்புத்தூர் வரவங்களுக்கு
அது மாதிரி
ஆமா ஆமா,
எல்லாத்துக்குமே ரோடு போட்டாங்க.
விமான விரிவாக்கத்துக்கும் நாங்கள் தான் நிலம் எடுத்து கொடுத்தோம்.
பூரா பணம் கொடுத்தீங்க,
அருமை சகோதரர் வேலுமணி கடும் முயற்சி எடுத்து அவர்களெல்லாம் அந்த நில உரிமையாளர்கள்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி
கோயம்புத்தூர் கேக்குது.
எல்லாத்துக்கும் ஃபுல் அமௌண்ட் செட்டில் பண்ணி கொடுத்தாங்க.
அவர்களும் மன நிறைவு பெறுகின்ற அளவுக்கு இழப்பீடு தொகையெல்லாம் கொடுத்து அந்த விமான நிலைய விரிவாக்கத்திற்கும் நிலம் எடுப்பதற்கும் முயற்சி செய்தோம் எங்களுடைய அரசாங்கம்.
அம்மா கிட்ட சொன்ன மாதிரி தான் சொல்றேன். நான் இன்னும் நிறைய எதிர்பார்க்குறோம். அம்மா கிட்ட நாங்கள் வரும்போது அதான் சொன்னோங்க. எங்களுக்கு மெயினாங்க ஒரு சில கோரிக்கை சொல்கிறோங்களா சொல்லுங்களா. இந்த ரேஸ் கோர்ஸில் மழை வேஞ்சா ஒன்று ஒதுங்கிறதுக்கு ஒரு 4 பக்கம் 4 பக்கம் செட்டு வேணும் பண்ணுங்கிறேன்.
டெய்லி இவர் தான் 6 மணி நேரம் போட்டுருவோம். எல்லா பக்கம் நீட்டா பண்ணிருக்கேன்.
மழை வேஞ்சா ஒதுங்கிறதுக்கு மேல் போகிறேன்
அப்படியா? நிக்க இருக்க இடம்
அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
ஒண்ணுங்க.
ஓகே ஓகே.
அப்புறங்கண்ணா நீங்க இந்த வரி பிரச்சனை பெரிய பிரச்சனைங்க. 3 வருஷத்துக்கு ஒருக்கா வரி ஏத்துற மாதிரி பண்ணுங்க. வருஷம் வருஷம் ஏற்ற வேண்டாம். 3 வருஷத்துக்கு நீங்க ஏத்தாதீங்கன்னு சொல்றேன்.
நாங்க ஏத்தல.
எனக்குங்க வரி குறைங்க, வரி குறைங்க.
அதாவது அதிமுக ஆட்சி வரைக்கும் நாங்க வரி ஏத்தாம இருக்கிற நிதி வச்சு சரி செஞ்சு நிறைய
ஆமாங்க ஆமாங்க
அண்ணன் வந்து அண்ணன் பணத்தை திருப்பி கொடுத்தாங்க.
திட்டங்களையும் கொடுத்தோம். அது மட்டும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வருவதற்கு முன் தேர்தல் அறிவிப்புல கொடுத்தாங்க.
கட்டின பணத்தை
ஆமாம்.
நாங்க ஆட்சிக்கு வந்தா வரி ஏத்த மாட்டோம், மின் கட்டணம் ஏத்த மாட்டோம்
நீங்க வரி அண்ணன் சொன்ன மாதிரி திருப்பி கொடுத்தீங்க. கட்டின பணத்தை திருப்பி பண்ணி கொடுத்தீங்க,
அண்ணன் திருப்பி கொடுத்தாரு. வரி எல்லாம்
கொரோனா
திருப்பி கொடுத்தாங்க.
திருப்பி கொடுத்தீங்க, திருப்பி கொடுத்தாங்க.
எங்களுக்கெல்லாம் திருப்பி வந்துச்சு.
கட்டின பணத்தை லெஸ் பண்ணாங்க.
வரி பணம்லாம் திருப்பி வந்துச்சு.
அந்த பழைய வரி இருந்தாலே போதுங்க, அது மெயின் வேணுங்க. ரெண்டாவது இந்த சிற்றுந்துகளாக கிராமத்துக்கு விடணும். பெரிய பஸ் எல்லாம் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தான் கிடைக்குது. இந்த மினி பஸ் எல்லாம் விட்டீங்கன்னா டீசல் செலவு மிச்சமாகு, ஏகப்பட்ட பணம் கவர்மெண்ட் மிச்சமாகுங்க. அதுக்கப்புறம் இந்த கரண்ட் பிரச்சனை பெரிய பிரச்சனை. தொழில் பண்ணுறவங்க அத்தனை பேர் ரொம்ப பாதிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்து அதை கரண்ட் பிரச்சனையை கம்மி பண்ணி கொடுக்கோங்க. இன்னும் கோயம்புத்தூருக்குள்ள நிறைய வசதிகள் இருக்குது, நீங்கள் எல்லாம் பண்ணி கொடுக்கணும். நான் மனுவாக கொண்டு வரேன். இப்போ எல்லாம் இப்போ சொல்ல நான் நேரில் வந்து
நீங்களே சொல்லிட்டீங்களே, மற்ற மாவட்டத்தை விட கோவைக்கு தான் நிறைய செலவு பண்ணான்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க பண்ணணுங்க. நாங்கள் தான் பணம் கொடுக்குறோம், நாங்கள் தான் வரி கொடுக்குறோம், நீங்கள் தான்
எல்லாமே பண்ணது நீங்க தான்.
வேலுமணி அண்ணா,
பண்ணீங்க.
இதான் சொன்னீங்களா?
அவனாசி எட்டி கிடக்கட்டா, அவனாசி எட்டி கிடக்கட்டும்.
எல்லாமே பண்ணது அவர்தான்.
நீங்கள் இல்லைன்னா யாரும் பண்ண முடியாது.
முதல்ல இந்த கைட்லைன் வேலையை கைமாட்ட சொல்லுங்க.
இது அவனாசி ரோடு மேம்பாலம், பொள்ளாச்சி ரோடு,
திட்டம் அவனுக்கே தெரியும். இப்போ கவர்மெண்ட் கைட்லைன் வேலையை விவசாய போய் கைமாட்ட சொல்லுங்க.
அரசு வழிகாட்டு கையில கையில வேலையை அண்ணன் குறைச்சாரு.
ரயில்வே வேலைங்க.
இல்லை, இவன் ஏத்திட்டான் இல்லைங்க.
இவங்களே இப்ப இவங்க ஏற்றிருக்காங்க. அண்ணன் தான் பஸ் குறைச்சாரு.
நாங்க இருக்கும்போது டெய்லி அதாவது வழிகாட்டு மதிப்பு, நிலத்தினுடைய வழிகாட்டு மதிப்பு 33% குறைச்சி இப்ப வந்து ஏத்துன மட்டும் இல்ல, அதுக்கு மேலேயும் சில இடத்துல 10% 15% இன்னைக்கு அந்த நிலத்தினுடைய வழிகாட்டு மதிப்பு உயர்த்தி இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். கல்வி கட்டணமெல்லாம் ஓரளவுக்கு பிரைவேட் ஸ்கூல்ல ஒரு லிமிட் பண்ணி கொடுக்கணுங்க.
எல்லாம் அண்ணா பண்ணிடலாம்.
ஆமாண்ணா, இதெல்லாம் நீங்கள் நிறைய பண்ணி கொடுக்கணும்.